வணக்கம்.
அண்மையில உங்களை நெகிழ வச்ச மனுஷங்க அல்லது சம்பவம் ஏதாவது இருக்கா?
சிறை கைதிகள் படிக்கிற வகையில் சிறைச்சாலைகளில் நூலகம் அமைக்கும் திட்டத்தை tamilnadu அரசு ஊக்கப்படுத்தி வருது. இதுக்காக சிறைத்துறைக்கு பலரும் ஆர்வத்தோட புத்தகங்களை வழங்கி வர்றாங்க. ராமநாதபுரத்தை சார்ந்த பெரியவர் தொண்ணூற்றி ரெண்டு வயதான பாலகிருஷ்ணன் அவர்கள் தனது சேகரிப்பில் இருந்த முந்நூறு புத்தகங்களையும் சிறைத்துறைக்கு வழங்கியிருக்காரு. தன் வாழ்நாளெல்லாம் சேகரித்த புத்தகங்களில் ஒரு பகுதியை சிறை கைதிகள் பயன்படணும்னு கொடுத்திருக்கக்கூடிய அவருடைய முடிவு ரொம்ப பாராட்டத்தக்கது. உண்மையிலேயே இந்த செய்தியை பார்த்து நெகிழ்ந்து போனேன். இதை பலரும் பின்பற்றணும். மிசாவில் அரசியல் கைதியாக இருந்தபோது நிறைய புத்தகங்களை படிக்கும் வாய்ப்பு சிறைச்சாலையில் கிடைச்சிது. அரசியல் வரலாற்று புத்தகங்களை தாண்டி நிறைய நாவல்களையும் படித்தேன். சிறைச்சாலை தனிமையை போக்க நல்ல நண்பன் புத்தகங்கள் தான்.
கள ஆய்வில் முதலமைச்சர் அப்படின்ற திட்டத்தை வேலூர் மண்டலத்துல தொடங்கி வச்சிருக்கீங்க. இந்த ஆய்வோட அனுபவமும் தாக்கமும் எப்படி இருந்துச்சு?
வேலூர் புறநகர் அலமேலு மங்காபுரம் அரசு ஆதிதிராவிடர் நல ஆரம்ப பள்ளிக்கு சென்று காலை உணவு திட்டத்தை ஆய்வு செஞ்சேன். அதே போல் மாணவர்களுக்கான உணவு தயாரிக்கும் மையத்தையும் போய் பார்த்தேன். உணவு தரமாக தயாராகுதா, உரிய நேரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கப்படுதான்னு பார்த்தேன். சாப்பிட்ற உணவும் சுவையாகவும் சூடாகவும் இருக்கிறதா பள்ளி குழந்தைகள் சொன்னாங்க. இதை கேட்டப்போ எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதிகாரிகள் அலுவலர்களோடு ரெண்டு நாட்கள் அமர்ந்து வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வர்ற அனைத்து பணிகள் குறித்து ஆய்வு செஞ்சேன். அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட்டு வராங்க என்பதை அறிஞ்சு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு சில இடங்களில் சுணக்கம் இருந்தாலும் அதுவும் அன்று முதல் சரி செய்யப்பட்டு விட்டது. யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் இந்த ஆய்வு திட்டத்தை நான் தொடங்கலை. எல்லாம் சிறப்பாக செயல்பட்டு வருதுங்கிறத மனநிறைவை நான் அடையிறதுக்காகவே இந்த பயணத்தை மேற்கொண்டு வரேன். வருகிற பதினஞ்சு பதினாறு தேதிகளில் சேலத்துக்கு போகிறேன். சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பணிகளை ஆய்வு செய்ய இருக்கிறேன். இன்னும் திட்டங்கள் எப்படி சிறப்பாக கடைகோடி மனிதருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதை உறுதி செய்கிறதுக்காகத்தான் இந்த ஆய்வு.
புதுமை பெண் கல்வி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை தொடங்கி வச்சிருக்கீங்க. இந்த திட்டத்தின் பயனை மாணவிகள் உணர தொடங்கி இருக்கிறதா கருதுறீங்களா?
நிச்சயமாக கருதுறேன்.
ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகள் உயர்கல்விக்கு வந்தால் அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற மகத்தான திட்டம் இது. முதல்ல ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவிகள் இந்த தொகையை பெற்றாங்க. பட்டாபிராம் இந்து கல்லூரியில் நடந்த ரெண்டாம் கட்ட தொடக்க விழா மூலமாக மேலும் ஒரு லட்சம் மாணவிகள் பயன்பெற போகிறாங்க. உதவித்தொகை பெற வந்த மாணவிகளின் முகத்தில் மலர்ச்சியை பார்த்தேன். பன்னெண்டாம் வகுப்போட படிப்பை நிறுத்த முடிவு செஞ்சு விட்டாராம் திருத்தணியை சேர்ந்த மகாலட்சுமி. குடும்ப சூழல் காரணமாக பணம் செலவு செய்ய முடியாத நிலை இருந்திருக்கு. அரசாங்கமே ஆயிரம் ரூபாய் தருவதை தன்னோட பெற்றோர்கிட்ட சொல்லி அடம்பிடிச்சு இப்போ கல்லூரியில் சேர்ந்திருக்கிறதா மகாலட்சுமி பேட்டி கொடுத்திருக்கிறார். வெள்ளாத்துறை சேர்ந்த சுல்தானா பர்விங்கிற மாணவி ஓராண்டா கல்லூரிக்கு போகலை. இந்த திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அதன் பிறகுதான் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறாங்க. அவருக்கும் ஆயிரம் ரூபாய் தரப்படுது. இப்படி எத்தனையோ மாணவிகளின் வாழ்க்கையில் கலங்கரை விளக்கமாக அமைஞ்சிருக்கு இந்த திட்டம். தலைமுறை தலைமுறைக்கும் இது பயனளிக்கிற திட்டமாக அமையப்போகுது.
பொய் வாக்குறுதிகளை கொடுத்துதான் திமுக ஏற்கனவே வெற்றி பெற்றுச்சுன்னு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காரே.
தூத்துக்குடியில் போராடணுங்கள துப்பாக்கியால் சுட சொல்லிட்டு டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு போய் சொன்னார் அந்த பழனிசாமியா? அவர் அப்படித்தான் பேசுவார். அளித்த வாக்குறுதியில் எண்பத்தைந்து விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். சொல்லாத பல திட்டங்களையும் நிறைவேற்றி வரோம். முன்பு சொன்ன புதுமை பெண் திட்டங்கிறது நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாதது. ஓரிரு திட்டங்கள் பாக்கி இருக்கு. அது எல்லாத்தையும் வர ஓராண்டுக்குள்ளே நிறைவேற்றி காட்டுவோம். நிச்சயம் நிறைவேற்றி காட்டுவேன்.
நாடாளுமன்றத்துல பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றின பதிலுரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
யார் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லாமல் மணிக்கணக்கில் எப்படி பேசுறதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாஜக ஆட்சி மீதும் பிரதமர் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருது. அது எதுக்குமே பிரதமர் பதில் சொல்லலை. நாட்டு மக்கள் எனக்கு கவசமாக இருக்கிறாங்கிறத மக்கள் சொல்லலை, அவராக சொல்லிக்கிறார். சேறு வீசுங்கள் தாமரை மலரணும்னு சொல்லியிருக்கிறார் பிரதமர். நீர்நிலைகளை மலரும் பூதான் தாமரை. அதுக்காக தண்ணீர் உள்ள எல்லா இடத்துலையும் மலர்ந்துடாது, சேறு இருக்கிற இடமெல்லாம் மலர்ந்துடாது. இப்படி வார்த்தை ஜாலங்கள் தான் அவரது உரையில் இருந்துச்சே தவிர பிபிசி ஆவணப்படம் பற்றியோ அதானி விவகாரம் குறித்தோ அவர் விளக்கம் அளிக்கல. நாட்டுக்கு கொடுத்த வாக்குறுதியில எதை நிறைவேற்றியிருக்கிறோம்னு பிரதமர் வரிசைப்படுத்தலை. சேது சமுத்திர திட்டம், நீட், மாநில உரிமைகள், ஆளுநரின் தலையீடுகள், ஆன்லைன் ரம்மி தடை சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்காதது என எத்தனையோ கேள்விகளை திமுக உறுப்பினர்கள் கேட்டாங்க. அதற்கும் பிரதமர் உரையில பதில் இல்லை. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு சொல்ல பிரதமர்கிட்ட எதுவுமே இல்லை.
திமுக ஆட்சியை கலைச்ச காங்கிரஸ் கூட கூட்டணியை வைக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரே பிரதமர்.
பாஜக ஆட்சியை கவிழ்த்த அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறவர் இதை கேட்கலாமா?
ஆன்லைன் ரம்மி விளையாட்டால ஏற்படுற உயிரிழப்புகள் தொடருது. ஆனா அதுக்கான தடை சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்காம ஆளுநரோட பிடிவாதமும் தொடருதே.
ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் சிக்கி மீள முடியாம தற்கொலை பண்ணிக்கிறவங்களை பற்றிய செய்திகள் தினந்தோறும் நாளிதழ்களில் வருது. தன்னுடைய மகன் ஆன்லைன் ரம்மி விளையாடுறதுக்காக வேலை பார்த்த கம்பெனியில் பணத்தை கையாளு செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சு அவனது அம்மா தற்கொலையே பண்ணிக்கிட்டாங்க. Chennai வியாசர்பாடியில் தான் இது நடந்திருக்கு. மகன் தலைமறைவாகிட்டான். இது ஒரு சம்பவம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ரியாஸ்கான் என்பவர் ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் பணத்தை இழந்திருக்கிறார். காவேரி ஆற்றுல குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இது ரெண்டாவது சம்பவம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் உடையார்பாளையத்தை சார்ந்த கூலி தொழிலாளி பிரபு தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இது மூன்றாவது சம்பவம். மதுரையில் குணசீலன் என்கிற கல்லூரி மாணவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இவை அனைத்தும் கடந்த ஒரு வாரத்துக்குள்ள நடந்தவை. இவையெல்லாம் tamilnadu ஆளுநருக்கு தெரியலையா? இன்னும் எத்தனை உயிர்கள் பலியானால் அவர் கையெழுத்து போடுவார்? இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு உத்தரவிட்டது Chennai உயர்நீதிமன்றம். அதன்படி உரிய சட்டத்தை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பின சட்டமன்றத்தை அவமதிக்கிறாரு ஆளுநர். அமைச்சரவை அனுப்பிய அவசர சட்டத்துக்கு ஒப்புதல் அளித்த ஆளுநர் அதே சட்டத்தை சட்டமன்றம் மூலமாக நிறைவேற்றி அனுப்புனா மூணு மாசமா ஒப்புதல் வழங்காமல் இருக்கிறது தான் மர்மமாக இருக்கு. இதில் என்ன கொடுமை என்றால், ஆன்லைன் விளையாட்டுகளை வெல்லக்கூடிய தொகைக்கு வரி போடுறது தான். ஒன்றிய நிதி அறிக்கையில் இது இருக்கு. ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்யாமல் அதை அங்கீகரிக்கும் வகையில் வரி போடுறவங்களை என்ன சொல்றது?
ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில tamilnadu புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறதா கருதுறீங்களா?
ஆமாம் ஆமாம், இவங்க தமிழ்நாட்டுக்காக அறிவித்த ஒரே ஒரு திட்டம் எய்ம்ஸ் மருத்துவமனை மட்டும்தான்.
அதை கட்டுறதுக்கு ஜப்பான் நாட்டு நிதி உதவியை கேட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஜப்பான் நாட்டு நிதி உதவி வரல. இவங்களாவது ஒதுக்கியிருக்காங்களா? அதுவும் இல்லை. தமிழ்நாட்டை புறக்கணிப்பது இதன் மூலம் தெரியலையா?
அதானி குழுமத்துக்கு எதிராக வந்துள்ள அறிக்கை பத்தி நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கோ நாடாளுமன்ற விவாதத்துக்கோ ஒன்றிய அரசு தயாரா இல்லாம இருக்கிறத பத்தி உங்க கருத்து என்ன?
அதானி குழுமத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் பாஜக அரசின் மீதான நேரடியான குற்றச்சாட்டுகளாக இருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வே சீரியஸாக விசாரிக்குது. எனவே இதை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படணும். அதேபோல் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கும் உத்தரவிடப்படணும். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியுள்ள கேள்விகள் ஆணித்தரமானவை. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பிரதமர் அவர்கள் பதிலளிக்காதது அதிர்ச்சியாக இருக்கு.
ராகுல் காந்தி, கார்கே போன்றவங்களோட பேச்சுக்களை நாடாளுமன்ற அவை குறிப்புல இருந்து நீக்கி இருக்காங்களே.
இது நாடாளுமன்ற ஜனநாயக மரபுகளுக்கு எதிரான செயல். அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதால மக்களின் மனங்களிலிருந்து நீக்கிட முடியாது.
அமலாக்கத்துறை தான் எதிர்கட்சிகளை இணைச்சிருக்குன்னு பிரதமர் பேசியிருக்கிறது ஆரோக்கியமான அரசியலா?
அமலாக்கத்துறை எதற்கு பயன்படுத்தப்பட்டு வருதுங்கிறதுக்கான பிரதமரின் ஒப்புதல் வாக்குமூலம் இது. எதிர்கட்சிகளை பழிவாங்குறேன்னு நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக ஒரு பிரதமரை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது நாட்டுக்கு நல்லதில்லை, தன்னாட்சி அமைப்புகளுக்கு நல்லதில்லை, ஜனநாயகத்திற்கு நல்லதில்லை.
இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு கிடைச்சிட்டதால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல அந்த கட்சிக்கு சாதகம்ங்கிற கருத்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற ஊரக உள்ளாட்சி தேர்தல், இப்படி இதுக்கு முன்னே நடந்த எல்லா தேர்தலிலுமே தோற்கடிக்கப்பட்ட சின்னம்தான் இரட்டை இலைங்கிறத மறந்துடக்கூடாது.
ஆட்சிக்கு வந்து இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆகிடுச்சு. ஏட்டிக்கு போட்டி என்ற தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து விலகி ஆக்கப்பூர்வமான அரசியல் நடத்த முயன்றுள்ள நீங்க அதுல வெற்றி பெற்றிருப்பதா கருதுறீங்களா?
செயல் அதுவே சிறந்த சொல்னு நினைக்கக்கூடியவன் நான். ஆக்கபூர்வமான ஆலோசனைகளாக இருந்தால் எதையும் செயல்படுத்தக்கூடியவன் நான். அவதூறுகள், பொய்கள், விதண்டாவாதங்களுக்கு பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பலை. மக்கள் என்னை நம்பி வாக்களிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கான முழு நன்மைகளையும் எனது ஆட்சி காலத்தில் செய்து முடிக்கணுன்ற ஒன்றே என்னுடைய இலக்கு. தங்களது இருப்பை காண்பிச்சுக்கிறதுக்காக வீண் அவதூறுகளை யார் சொன்னாலும் அதுக்கு நான் பதில் அளிக்கிறது இல்லை. அதை படிக்கிறேன், இப்படியும் மனிதர்கள் இருக்கிறாங்களேன்னு நினச்சிக்குவேன். அடுத்த நொடியே ஆக்கபூர்வமாக அடுத்து என்ன செய்யலாங்கிறத அந்த சிந்தனைக்குள்ளே நான் போயிடுவேன். என்னுடைய இந்த பாணி எதிர்கட்சிகளை நிலைகுலைய வச்சிருக்கு. அவங்களுக்கு அரசியல் செய்ய நான் வாய்ப்பு அளிக்கணுங்கிறது தான் அவங்களது அதிகப்படியான கோபம்னு நினைக்கிறேன். ஆக்கபூர்வமான அரசியல் என் பாணி, அவதூறு அரசியல் அவங்க பாணி.